ஆ போங்கப்பா, போப்பா தம்பி போப்பா.
சிறப்பு திட்டங்களை பற்றி அவர்கள்
அறுபது ஆண்டு வைர விழா கொண்டாட்டத்திற்கு இந்த
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பாருங்க.
வருக வருக என்று வரவேற்று வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும், அனைத்து துறைகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் மனமார்ந்த
ஆங்கிலேயர்களை விரட்டிய ஊரும் தர்மபுரிதான். தகடூர் யாத்திரை என்ற இலக்கியத்தில் அரசர்களின் வரலாற்றை பேசியதும் தர்மபுரிதான். காமாட்சி ஆலயத்தின் கல்வெட்டில் குலோத்துங்கனின் ஆட்சி பெருமைகள் இருக்கிறது. மன்னன் அதியமான், தீர்த்தகிரி கவுண்டர், சுப்பிரமணிய சிவா என்று ஆறு ஔவையார்களின் ஒருவர் தர்மபுரியில் பிறந்து தரணியை கலக்கியவர்கள் பஞ்சமில்லை. தன்னிகரில்லா விவசாயிகளின் வேர்வையே வாய்க்காலில் தண்ணீராய் ஓடுகிறது. தர்மபுரியை தொட்ட பிறகுதான் காவேரியே தன் காலில் சலங்கை கட்டியாடும்.
வருங்கால மாணவ மாணவிகள், பெரியோர்கள் நம்முடைய பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பேணி காக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த வார்த்தை என் உள்ளத்தை தொட்டது. வருங்கால மாணவர்கள் கடந்த கால தமிழன் பண்பாட்டை அறிய வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த அரங்கம் இத்தனை காட்சி அளிக்க காரணமே அவர்தான். மாவட்டம் தொடங்கி இவ்வளவு ஆண்டு காலம் எந்த ஆட்சியரும் செய்யாத அதிகமான நேரில் காண்பித்த வள்ளல் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள்.
தருமபுரி மாவட்டம் தோன்றி அறுபது ஆண்டுகள் நிறைவு பெறுவதை முன்னிட்டு வைரவிழா கொண்டாட்டத்தின் இன்றைக்கு அதியமான் கோட்டை என்னும் பழைய கோட்டையை புதுக்கோட்டையாக மாற்ற வந்துள்ள புதுக்கோட்டையார் அவர்களே, உங்கள் தலைமையில் இந்த தருமபுரி மாவட்டத்திலே தருமபுரி மாவட்டத்தில் பிறக்காதவர்கள் இன்றைக்கு தங்களுடைய நினைவலைகளை பேச இருக்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் பிறந்த பிறகுதான் தருமபுரி மாவட்டமே பிறந்தது. இன்னும் சொல்ல போனால் விடுதலைக்கு முன்பே பிறந்தவர்கள் இவர்கள் எல்லாம். அன்றைக்கு இருந்த தருமபுரியும் இன்றைக்கு இருந்த தருமபுரியும் எப்படி இருக்கிறது என்பதை பற்றி பேசுவதற்காக, இந்த மாவட்டம் எப்படி தோன்றியது என்பதை பேசுவதற்கு
மதிப்பிற்குரிய மாவட்ட வருவாய் அலுவலர் அவர்களை வாழ்த்துரை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
நெல்லிக்கனி அல்ல, இது கல்விக்கனி. அவங்க வந்து உயிர் வாழ்வதற்காக நெல்லிக்கனியை சாப்பிட்டார்கள், நீண்ட நாள் வாழ்வதற்காக. நாம் இந்த கல்விக்கனியை சுவைத்தோமானால் இனி வரும் தர்மபுரி ஆர்டிஓ சொன்னாங்க இல்லையா, நாங்க இன்னைக்கு அறுபதாவது நாள் பாக்குறோம், நீங்க வந்துட்டு அறுபது வயசு பாக்குறோம், நீங்க நூறு வயசு பார்க்கணும்னு சொல்றீங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு எழுச்சி மிகு வளர்ச்சி மிகு இந்த பின்தங்கிய நிலையிலிருந்து மாறி ஒரு வளர்ந்த தர்மபுரியாக இந்த தர்மபுரி உண்மையாக வளர வேண்டும் என்றால் மாணவ செல்வராகிய நீங்கள் இந்த நெல்லிக்கனியை கல்விக்கனியாக சுவைக்க வேண்டும்.
சிறப்பான முறையில் நடைபெறும் பொதுமக்களும் அதற்கு முதற்கண் நன்றிகளை வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு, நமது தமிழ்நாட்டில் ஆட்சி புரிந்து கொண்டிருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில்தான் தருமபுரி மாவட்டம் எண்ணற்ற வளர்ச்சிகளை கண்டிருக்கின்றது. அண்மையில் கூட பார்த்தீர்களானால் ஒரு நான்கைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு மிகப்பெரிய திட்டத்தை தருமபுரி மாவட்டத்திற்கு அறிவித்திருக்கின்றார்கள். அந்த திட்டம் கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடி அளவிற்கு ஒகேனக்கலிருந்து தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் வரையில் ஒவ்வொரு வீட்டில் இருக்கின்ற மக்களும் பயன்பெறுகின்ற வகையில் கூட்டு குடிநீர் திட்டத்தினை அறிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் இப்பொழுது அமர்ந்து பணிபுரிவதற்கு ஏதுவாக ஏற்கனவே இருந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் போதுமான இடவசதி இல்லை என்ற காரணத்தினால் நமது மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருடைய இந்த ஆட்சி காலத்தில் தான் புதிதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அதேபோல் இப்பொழுது தருமபுரிக்காக, அதாவது அதியமான் கோட்டை அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்காக ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயில் புதிய பள்ளி கட்டிடத்தை அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையில் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். எண்ணற்ற திட்டங்களை எல்லோரும் பயன்பெறுகின்ற வகையில் தருமபுரி மாவட்ட மக்களுக்கு அள்ளித் தருகின்ற மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவருடைய ஆட்சி காலத்தில் குறிப்பாக தருமபுரி மக்களுக்கு அவர்களுடைய தேவைகள் என்ன என்பதை அறிந்து சிறப்பான முறையில் பணியாற்றுகின்ற மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மேலும் நமது மாவட்டத்திற்கு இந்த அகவை அகவை அறுபதுக்கு பின்பு பல்வேறு திட்டங்களை நமது மாவட்ட மக்களுக்காக அவர் செய்து தருவார், நிச்சயம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யக்கூடிய மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியினை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அவருக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி.
தருமபுரி தகடூர் அறுபது வைர விழா கொண்டாட்ட விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சி தலைமையுரை ஆற்றி பள்ளி வெற்றி பெற்ற மாணவ செல்வங்களுக்கு அவர்கள் திருக்கரங்களால் பரிசுகளை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அகவை அறுபது தலைநிமிரும் தருமபுரி வைர விழா கொண்டாட்டத்தினுடைய நிகழ்வாக இங்கே இதுகாரும் அதற்கான வாழ்த்துரைகளை நல்கிய எனது போற்றுதலுக்கும் மிகுந்த நன்மதிப்புகளுக்கும் உரித்தான இங்கே வந்திருக்கின்ற முதுபெரும் அறிஞர்கள் தங்களுடைய கடந்த கால அனுபவங்களை நிகழ்காலங்களோடு ஒப்பிட்டு எந்த அளவுக்கு கல்வியில், பண்பாட்டில், இதே போல நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அனைத்து துறைகளிலும் எத்தகைய வளர்ச்சியை தருமபுரி அடுத்தடுத்த கட்ட பரிமாணங்களை கொடுத்து கொண்டுள்ளது என்பது பற்றி நல்ல சிலாகித்து அருமையாக நமக்கெல்லாம் அவருடைய சிலாகித்து பேசியதே மிகவும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. அந்த வகையிலே எனக்கு இந்த தருணத்தில் அவர்களுக்கெல்லாம் நல்லதொரு மனமார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றி நன்றிகளையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அதே போல என்னுடன் பணியாற்றும் சக அன்பு அலுவலர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுதல்கள் இந்த தருமபுரி அகவை அறுபதை முன்னிட்டு. அனைத்திற்கும் மேலாக இங்கே பெருந்திரளாக வருகை வந்திருக்கிற மாணவ மாணவியர்கள், ஏதோ நடந்துகிட்டு இருக்கு நிகழ்ச்சி, ஆரம்பத்திலேருந்து நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பா முக்கியம். ஏன்னா அந்த அறுபது ஆண்டுகளை தருமபுரி எப்படி கடந்து வந்துள்ளது அப்படிங்கிறத ஒவ்வொரு மாணவரும் கடந்து வந்த பாதை, அதில் ஏற்பட்ட வழிகள், அதில் ஏற்பட்ட நெகிழ்ச்சியான தருணங்கள், அதன் மேலதான் இன்னைக்கு நம்ம உட்கார்ந்துருக்கோம். இன்னைக்கு இப்படிப்பட்ட அருமையான கல்வியை தமிழ்நாடு அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது, மாணவ மாணவருடைய கல்விக்காக எண்ணற்ற திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது என்றால் இதெல்லாம் கடந்து வந்த பாதைகள். இது உங்களுக்கு தெரியப்படுத்தணும். குறிப்பாக இளைஞர்களுக்கு, அடுத்து வரப்போகும் இளைஞர்களுக்கு இது தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு நிகழ்ச்சியை நாம் இங்கே ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இதற்காக வருகை தந்த அனைத்து துறையைச் சார்ந்த அலுவலர்கள், குறிப்பாக கல்வித்துறையைச் சார்ந்த அனைத்து இருபால் ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்களுக்கும் தருமபுரி மாவட்டத்தினுடைய வைர விழா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்ப அடுத்த கட்டத்தை தாங்கி நாம போகணும். அதற்கு இது ஒரு தொடர் புள்ளி, இதுக்கு முடிவு கிடையாது, கமா. அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். கண்டிப்பா பண்ணி தான் ஆகணும். அப்ப அடுத்ததான் நம்ம என்ன பண்ண போறோம்? இவ்வளவு விஷயங்கள் கடந்து வந்திருக்கிறோம், அடுத்த கட்டத்தை நோக்கி என்ன பண்ண போறோம்? அப்ப எந்த மாதிரியான சமூக பொருளாதார தளங்களை நாம் கண்டெடுத்து அதில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை, அதில் இருக்கக்கூடிய இரக்கங்களை சரி செய்து நாம் பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு முன்னாடி இருக்கிற இன்னைக்கு பெரும்பாலான சவால். குறிப்பாக இளைஞர்களுக்கு. இன்னைக்கு இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய முன்னெடுக்கக்கூடிய மிகப்பெரிய சவால் என்ன அப்படின்னா, வளர்ச்சி அப்படிங்கிறது வெறுமனே பொருளாதார அளவில் மட்டும் இருக்கக்கூடியது வளர்ச்சியே அல்ல. அது அனைத்து தளங்களிலும் அந்த வளர்ச்சி இருக்கணும். சமூக நீதியில் இருக்க வேண்டும், சமமான வாழ்க்கை முறையில் இருக்க வேண்டும், பொருளாதாரத்தில் இருக்க வேண்டும், கல்வியில் இருக்க வேண்டும், பண்பாட்டில் இருக்க வேண்டும். இப்படி அனைத்து தளங்களிலுமே சமமான அளவில் வளர்ச்சி இருந்தால் மட்டும்தான் அது வளர்ச்சி, இல்லைன்னா அது வீக்கம். வெறும் பொருளாதாரத்தை பற்றி மட்டுமே நாம் நினைத்து அதை மட்டும் நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னம்னா அது ஒரு சரிசமமான வளர்ச்சியை நமக்கு கொடுக்காது அப்படிங்கிறத இன்னைக்கு இளைஞர்களுக்கு இருக்க முன்னாடி இருக்கிற மிகப்பெரிய சவால். ஏனென்றால் இன்னைக்கு நமக்கு முன்னாடி இருக்கிற விர்ச்சுவல் வேர்ல்டு அப்படிங்கிற சமூக ஊடகங்கள், அதனுடைய தாக்கங்கள் மற்றும் தேவையில்லாத பல ஊடகங்களின் மூலமாக அவர்களுடைய எண்ணங்கள், கவனங்கள் திசை திருப்பப்படுகிறது. அந்த திசை திருப்பப்படுவதிலிருந்து எப்படி தங்களை பேணி காப்பது அப்படிங்கிறது அந்தந்த மாணவர்களுக்கு மட்டுமல்லாது ஆசிரியர்களுக்கும் அரசுக்கும் இது ஒரு சவாலான காலகட்டம் தான். அத்தகைய ஒரு காலகட்டத்துல தேவையான குறிக்கோளை நோக்கி அவர்களை நாம் செலுத்த வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை. அப்படி அந்த செலுத்தக்கூடிய கடமைகளில் ஒன்றாகத்தான் நான் இன்னைக்கு இந்த வைர விழா நிகழ்வினை கருதுகின்றேன். ஏன்னா இதன் மூலமாக அரசினுடைய நோக்கங்களையும் குறிக்கோளையும் அடுத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு கடத்துவது என்பது நம்மளுடைய கடமை. அதை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த வைர விழாவுடைய நோக்கம். இதன் மூலம் நம்ம என்ன சொல்ல வர்றோம், எதற்காக இந்த அரசு இத்தகைய அனைத்து துறையிலும் பல்வேறு திட்டங்களை கொடுத்து அடுத்து நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு வழிவகை கொடுக்குது அப்படிங்கிறத நம்மள்ட்ட இருக்கிற சவால். அருமையா இப்ப பள்ளி மாணவ மாணவியர்கள் தங்களுடைய பள்ளி பாட புத்தகத்தை தாண்டி சிந்திக்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் இருக்கு. ஏன் அப்படி இருக்கு அப்படின்னா, பள்ளி பாட புத்தகங்கள்ல இருக்கிறது மட்டும் இல்லாம பள்ளி பாட புத்தகத்தை தாண்டி பல்வேறு விதமான பிரச்சனைகள் இன்னைக்கு நம்மளுக்கு முன்னாடி இருக்கு. குறிப்பாக தருமபுரி மாவட்டத்துல கல்வி வளர்ச்சி மற்றும் ஹெல்த், இதுல எந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். பின்னடைவுல இருந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம வர்றதுக்கு நிறைய முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுல ஓரளவுக்கு வெற்றியும் பெற்றிருக்கோம். இனிமே அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகணும். அதுக்கு நாம என்ன செய்யணும், அனைத்து துறைகளிலும் இதை எப்படி மிளிரச் செய்வது என்கிற ஒரு வேகத்தை, உத்வேகத்தை நாம் எல்லோருமே சேர்ந்து இந்த நோக்கை இந்த நோக்கத்தை நோக்கி அவர்களை திசை திருப்பணும் திருப்பணும் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால அதில் வெற்றி அடைய முடியும். ஏன்னா இன்னைக்கு அத்தகைய சவால்களை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக எனதருமை மாணவ மாணவிய கண்மணிகளுக்கு இப்போதைக்கு உங்களுக்கு தேவை இந்த கல்வி. இந்த கல்வியில இடையறாது, இடை நிற்றல் அல்லாது உங்களுடைய கல்வியை நீங்க தொடரணும். அதுதான் ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இருக்கிறது. இந்த கல்வியை தொடர்வதில் கல்வி கற்றுக்கிட்டு இருக்கோம், ஆனா அந்த கல்வியில எந்த குறிக்கோளை நோக்கி நாம் பயணம் செய்வது, இதுதான் நம்மள்கிட்ட இருக்கிற சின்ன சிறிய பிரச்சனை. இதை பத்தி அருமையா பாவுல் கோயிலே அப்படிங்கிற ஒரு நல்ல எழுத்தாளர், தி ஆர்ச்சர் அப்படிங்கிற வில்லாளன் அப்படின்னு சொல்லி தமிழ்ல கூட அந்த புக்கு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அதுல அருமையா எப்படி நாம் குறிக்கோள்களை மையப்படுத்தி பயணம் செய்வது என்பதை பத்தி ரொம்ப அருமையா சொல்லியிருப்பாரு. நீங்களும் வாய்ப்புகள் கிடைக்கும் போது படிங்க. புத்தகங்கள் வந்து அருமையான நண்பர்கள். அதுல ஒரு வில் வித்தை, நல்ல பிரசித்தி பெற்ற ஒரு வில் வித்தைக்காரர், ஒரு குரு. அந்த குருவை தேடி ஒரு ஊர்ல ஒரு சீடன் வர்றாரு. வந்து ஒவ்வொரு இடத்துலையும் கேட்கிறாரு, நல்ல வில்வித்தை தெரிஞ்ச ஒரு குரு இங்க இருக்கிறாரு, அவருடைய பேரை சொல்லி எங்க இருக்கிறாரு அப்படின்னு எல்லா இடத்துலையும் தேடுறாரு. அப்போ ஒரு இடத்துல ஒரு மனிதர் சொல்றாரு, அவர் அங்கே ஒரு இந்த சம்பட்டி சின்ன சின்ன ஆயுதங்கள்லாம் செய்யக்கூடிய, வேளாண்மை தொழிலுக்கு ஆயுதங்கள் செய்யக்கூடிய ஒரு வேலையில அங்கே பட்டறையில வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அங்கே போய் பாருங்க அப்படின்னு சொல்லி. அதே போல அங்கே போய் அந்த சீடன் பாக்குறாரு. பார்த்த உடனே அந்த குரு கிட்ட கேட்கிறாரு, நான் உங்கள்கிட்ட என்னோட வில் வித்தையினுடைய திறமையை உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. நீ எதற்காக வந்த, ஏன் என்கிட்ட காமிக்கணும்னு ஆசைப்படுற? ஏன்னா உங்களை தான் எல்லாருமே சொல்றாங்க, உங்களை மாதிரி வில் வித்தை பெற்ற ஒரு பெரிய குரு கிடையவே கிடையாதுங்கிறாங்க. நான் உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு நிரூபிக்கணும், அது உங்களுடைய புகழை கெடுக்கிற மாதிரியெல்லாம் இருக்காது. நான் உங்க அளவுக்கு திறமை வாய்ந்தவன், வில் வித்தையில் கை தேர்ந்தவன் என்பதை நான் உங்ககிட்ட நிரூபிக்கணும். அவ்வளவுதான் என்னுடைய நோக்கம், வேற எதுவுமே கிடையாது. அதனால நான் வில் வித்தை, நான் என்னுடைய வில்ல ஆற்றலை உங்களிடம் காண்பிக்கிறேன். அதை நீங்க பார்த்துட்டு ஆஹ் நல்லா என் அளவுக்கு நீ நல்லா வில் எய்தக்கூடிய திறமையை பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, நான் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு. அவ்வளவுதானா, சரி வா என் கூட அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு. அந்த குரு அந்த சீடனை கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. போய் ஒரு இடத்துல நின்று, ஒரு நாற்பது அடி தூரத்துல நின்று, அங்கே ஒரு செர்ரி பழம் இருக்கு, அந்த செரி பழத்தை நோக்கி நீ அம்பை எய்து அப்படின்னு சொல்றாரு. அவர் செரி பழத்தை நோக்கி அந்த சீடன் அம்பை எய்கிறாரு. கரெக்டா செரி பழத்து மேல அடிச்சிருச்சு. ஸோ கரெக்டா இலக்கை அடித்து விட்டது. நான் நல்லா இலக்கை அடிச்சிட்டேன், நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு உங்க அளவுக்கு திறமை இருக்குங்கிறது மட்டும் நீங்க எனக்கு சொல்லிட்டீங்கன்னா, பாராட்டிட்டீங்கன்னா நான் கிளம்பி போயிடுறேன், எனக்கு அந்த திருப்தியே போதும் அப்படிங்கிறாரு. இல்ல அடுத்ததா வா அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு கடந்து போயிட்டு இருக்கு. இந்த எண்டுல இருந்து அந்த எண்டு வரைக்கும் ஒரு பெரிய பாலம், பிரிட்ஜ். அந்த பிரிட்ஜுக்கு நடுவுல கூட்டு போறாரு. அந்த நடுவுல அதுவே பயமா இருக்கு, அப்படியே ஆடுது அந்த பிரிட்ஜ். ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சீடனை கூட்டிட்டு போறாரு. அந்த சீடன் அந்த நடு பிரிட்ஜ் இந்த பக்கம் பெரிய கீழே பார்த்தா ஒரு முந்நூறு அடி பள்ளத்துக்கு இருக்கு. அந்த பாலம் ஆடுது. அங்கே நின்று அந்த சீடன்ட்ட பக்கத்துல இன்னொரு பீச் பழத்தை, அங்கிருந்து ஒரு இருபது அடி தான் தெரியுது, அங்கிருந்து பார்த்து இந்த பழத்தை நோக்கி நீ இப்பொழுது அம்பு எய்து, அது குறி தவறாம இருக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. அவனுக்கா கை கால்லாம் நடுங்குது. என்னடா அது முதல்ல சாதாரணமான ஒரு இடத்துல நின்று ஒரு அம்பை விடு, அந்த பழத்தை அடி அப்படின்னு சொன்னாரு, நம்ம அடிச்சிட்டோம். இப்போ ஒரு பெரிய கீழே அவ்வளவு பெரிய ஆறு இருக்கு, பாலமா ஆடுது, குறி வைக்கிறதே கஷ்டமா இருக்கு, இப்ப போய் எரிய, சரி ஓகே நம்மளும் எரிஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கரெக்டா வில்லு எடுத்து அம்பை வச்சு அந்த பழத்தை நோக்கி எறிகிறாரு. அந்த பழத்தை சரியா அந்த இலக்கை அது அடையாம அந்த அம்பு முன்னாடியே கீழே விழுந்துருது. இவனுக்கு பதட்டம் வந்துடுது சீடனுக்கு. சரின்னு மறுபடியும் அந்த குரு கிட்ட கேட்கிறாரு, ஏன் எனக்கு அம்பு தெரியலையா, முதல்ல நான் கரெக்டா தானே அடிச்சேன் அப்படின்னு. அப்ப அந்த குரு கேட்கிறாரு, சாதாரண சூழ்நிலையில ஒரு வில் வித்தைக்காரன் அம்பை எடுத்து எய்து அந்த பழத்தை தாக்குவது அப்படிங்கிறது சாதாரணமான ஒரு விஷயம், அதுல அவனுக்கு எந்த விதமான திறமையுமே இல்லை. அசாதாரணமான சூழ்நிலைகள்ல எப்ப பிரச்சனைகள் வருதோ அந்த பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலைகள்ல எவனால நின்னு அதை கரெக்டா அந்த அம்பை எய்ய முடியுதோ அவன் தான் உண்மையிலேயே திறமையான வில்வித்தைக்காரன். இந்த இடத்துல உனக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, உனக்கு மனதுல இருக்கிற பதட்டம், பயம், உணர்வு, எங்கே நம்ம இந்த குருவுக்கு முன்னாடி தோத்து போயிடுவோமோ, நம்ம குருவுக்கு கிடைக்கிற மாதிரியான ஒரு திறமை, சிறந்த வில்வித்தைக்காரன் என்கிற திறமை பட்ட பேர் கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற அந்த பதட்டமும் பயமும் உன்னை அந்த இலக்கை தவற விட்டது. அப்ப இதுல இருந்து நீ என்ன தெரிஞ்சுக்கணும், சாதாரண சூழ்நிலைகளை கையாள்வதை காட்டிலும் அசாதாரணமான சூழ்நிலைகளை நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல எப்படி நாம எதிர்த்து ஜெயிச்சு வர்றோம் அப்படிங்கிறதான் உன்னுடைய திறமை இருக்கே தவிர வேற சாதாரண சூழ்நிலைகளை நீ அம்பை எய்துவதோ இலக்கை அடைவதிலே எந்த திறமையும் கிடையாது. இதை நீ மனசுல உணர்ந்துக்கணும். ஏன்னா அந்த வில் எய்துறது உன்னுடைய அம்பரா துணியிலிருந்து எடுக்கப்பட்ட அந்த அம்பு உன் கையில இருக்கிற வில். அவர் வில்லு வில்லுன்னு அவர் சொல்றது என்னன்னா நம்மளோட வாழ்க்கையை தான் சொல்றாரு. அதில் இருக்கக்கூடிய அம்பு அது நம்மளுடைய இலக்கு, நம்மளுடைய வாழ், அதாவது வில்லு, அம்பு, இலக்கு, இது மூணும் சரியான நேர்கோட்டில் நம்மளுக்கு பயணம் செய்யணும். உன்னுடைய கைகளில் இருந்து அம்பு, வில்லிலிருந்து அம்பு விடுபடுற அந்த ஒவ்வொரு துளி, அந்த நிமிஷமும் அந்த நொடியும் இருக்கு இல்லையா, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சரியான நொடியில் விடுபட்ட அம்புகள் மட்டுமே சரியான இலக்கை கொண்டு போய் அடையும். அந்த நொடி அப்படிங்கிறதான் உன்னுடைய மனசு. நீ மனசை எந்த அளவுக்கு திடமா வச்சிருக்கிற, உன்னுடைய ஆற்றலை எப்படி ஒருமுகப்படுத்துற, எப்படி புற காரணிகளால நீ தாக்கப்படாம இருக்கிற, நிறைய சொல்லுவாங்க. இது குறிப்பா இங்க தர்மபுரியில் வசிக்கக்கூடிய, தர்மபுரியில் கல்வி பயிலக்கூடிய பெண்மணிகள், ஆண்களுக்கும் உண்டு, பெண்மணிகளுக்கு குறிப்பா. ஏன்னா அவங்க இங்க கல்வி கற்று கற்கும் பொழுதும் சரி, கற்ற பின் வேலை வாய்ப்பிலும் சரி, எண்ணற்ற இடர்பாடுகளை இந்த இடத்துல நீங்க சந்திக்க வேண்டிய நேரும். அதான் நான் சொன்ன மாதிரி அசாதாரண சூழ்நிலைகள்ல எப்படி நீங்க கையாளுறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய இலக்குகள் கண்டிப்பா போய் சரியான குறியை நோக்கி பாயும். அப்ப இதன் மூலமா அவர் சொல்ல வர்றது, அசாதாரணமான சூழ்நிலைகளை நாம் எப்படி கையாளுவது, அவர்தான் ஒரு சிறந்த வில்வித்தைக்காரனாக இருக்க முடியும் அப்படிங்கிறதுல நாம ஒரு கண்டிப்பா இதுல இருந்து எடுத்துக்க வேண்டியது, இதன் மூலமாக நாம் அசாதாரண சூழ்நிலைகளை எப்படி கையாள்வது அப்படிங்கிறது தான். அந்த க-, அத்தகைய ஒரு நோக்கத்துல தான் இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை எல்லா வகையிலும் கையாள்வதற்கு தமிழ்நாடு அரசு உங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தவப்புதல்வன், புதுமை பெண், நான் முதல்வன். இப்ப நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக நீங்க கல்வி படிச்சிட்டீங்க, ட்ரைனிங் வேணும், நான் எங்க போய் எப்படி வேலை வாய்ப்பை தேடுறது, வாங்க நாங்க கொடுக்குறோம், பயிற்சி கொடுக்குறோம். என்னென்ன மாதிரியான போட்டித் தேர்வுகள் இருக்கு பயிற்சி கொடுக்குறோம். இல்ல இளம் தொழில் முனைவர்கள் வர்றீங்களா அதுக்கு பயிற்சி கொடுக்குறோம், அது கொடுக்குறோம். அதே போல புதுமை பெண், நீங்க முடிச்ச உடனே உயர்கல்வியில சேர் சேர்வதற்காக மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய். எதற்காக இன்னைக்கு அந்த மாதிரி ஆயிரம் ரூபாயை சேர்த்து வச்ச பல பெண்கள், பல மாணவிகள், பல மாணவர்கள் நல்ல முறையில ஒரு பத்து மாதம் பன்னிரெண்டு மாதம் வா-, முடிஞ்ச உடனே அதுல அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் பன்னிரெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் ரூபாய் கையில வச்சிருக்காங்க. அதை ஒரு நல்ல விஷயங்களுக்கு ஒரு கோச்சிங் சென்டர் போறாங்க, ப்ரோக்ராம் கத்துக்கிறாங்க, கோடிங் கத்துக்கிறாங்க. ஸோ இதன் மூலமா அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா பள்ளி பாட பள்ளி புத்தகங்களை தவிர அந்த அவுட் ஆஃப் பாக்ஸ் திங்கிங்கிற கான்செப்ட்ல நிறைய பயிற்சிகளை அவங்க எடுத்துக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய பள்ளி மாணவர்கள் அந்த மாதிரி பயிற்சி எடுத்துக்கிறாங்க. அப்ப அந்த பயிற்சிகளை எடுப்பதன் மூலமாக உங்களுடைய திறமைகளை வளர்த்துக் கொள்ள முடியும். அந்த திறமைகள் மட்டும்தான் உங்களுடைய க-, கஷ்டமான காலகட்டங்கள்ல உங்க கூட நின்னு அந்த திறமை மூலம் மட்டும்தான் உங்களால கையாள முடியும்.
அதற்காக இப்படி பல்வேறு திட்டங்களை கொடுக்குது. அதே போலதான் தவப்புதல்வன் மாணவர்களுக்கு அவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய். இதன் மூலம் என்ன, நீங்க சின்னதா ஒரு லேப்டாப் வாங்கிக்கலாம், கொஞ்சம் காசை சேமிச்சு அதன் மூலம் உலகமே உங்கள் கையில் என்கிற மாதிரி உலகத்தில் நடக்கக்கூடிய அனைத்து நல்ல விஷயங்களையும் பயிற்சிகளையும் அதன் மூலமாக மேற்கொண்டு அதன் மூலமாக நீங்க உங்களுடைய வேலை வாய்ப்பு பெறுவதற்கு அது ரொம்ப பேருதவியா இருக்கும். இப்படி தமிழ்நாடு அரசு நிறைய திட்டங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய திறமைகளை மேம்படுத்துவதற்கும் கல்வியை ஊக்கப்படுத்துவதற்கும், நீங்கள் கஷ்டமான சூழ்நிலைகளில் இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த வேலை வாய்ப்பை பெறுவதற்கும் அடுத்த கட்டத்திற்கு போவதற்கும் அதெல்லாம் நீங்க பயன்படுத்திக்கணும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு காலகட்டத்தையும் தாண்டி தருமபுரி வந்துகிட்டே இருக்குது. அப்படி வரும்பொழுது சில இக்கட்டான சூழ்நிலைகள் வரும்போது அந்த சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கான பயிற்சியும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதை நீங்க பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க மாவட்ட நிர்வாகத்தினுடைய ஒரு முற்றும் முதலான விருப்பமும் கூட. எனவே வருங்காலங்கள்ல நீங்க இதை கண்டிப்பா பயன்படுத்திக்கணும். பாரதியார் சொன்ன மாதிரி மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கிய பொருள் கைவசம் வேண்டும். அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே அது எல்லாத்துக்குமே மனதில் கண்டிப்பா உறுதி இருக்கணும். அந்த உறுதி இருந்தால் மட்டும்தான் உங்களால இதை தாண்டி பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய அடுத்த கட்டத்தை நோக்கி இன்னும் தருமபுரி வீறு நடை போடும் என்பதை உங்கள் எல்லாரிடம் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இருக்காரு. அதான் துலாக்கோல் தராசு வந்து பொருள்களை எவ்வாறு சமன் செய்கின்றதோ அது போல இங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தலைப்பை பத்தி பேசினாங்க. அவர் ஒவ்வொருத்தருடைய பேச்சும் அது ஈடு இணையே கிடையாது. இவங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க அஞ்சு பர்சன்ட் அதிகமா இருக்காங்க, இவங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க அஞ்சு பர்சன்ட் அதிகமா இருக்காங்க. ஸோ எல்லாருடைய பேச்சுமே யதார்த்தமான பேச்சு, உண்மையான பேச்சு. அதை அவர்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருக்கரங்கம் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அடுத்து கோவிந்தராச, அடுத்து அறிவொளி ஐயாவுடைய தந்தையார், அடுத்து கம்பன் கழக செயல், அடுத்து பீமனையா அவர்களுக்கு ஆட்சித்தலைவர் அவர்கள், அடுத்து புலவர் தா கைலாசபதி ஐயா அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இருக்கிறார். ஐயா அவர்களுக்கு ஆட்சித்தலைவர் அவர்கள் மரியாதை செய்கிறார். கம்பன் கழகத்தினுடைய ஆலோசகர் புலவர் கோபால் ஐயா அவர்களுக்கு ஆட்சித்தலைவர் அவர்கள் மரியாதை செய்கிறார். ஏறத்தாழ பத்து பதினைந்து புத்தகங்களை எழுதி இந்த மாவட்டத்தினுடைய பெருமையை வெளிப்படுத்துகின்ற கோபாலையா அவர்களுக்கு ஆட்சித்தலைவர் அவர்கள் மரியாதை செய்கிறார்.
தொடர்ந்து பேச்சு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்கள் வே மீ சா இனியா.
தம்பிங்க பாரு, அப்படியே வருமா மேடம்?
வருகவே வருகவே வணங்கி பாடுகிறேன் வருகவே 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 வணங்கி பாடுகிறேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வணங்கி பாடுகிறேன் வருகவே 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 வணங்கி பாடுகிறேன் வருகவே வருகவே வருகவே.
பசுந்தமிழாலே ஆட வந்தேனே.
யோசனையும் மண்ணு வீசும் வாசனையும் இந்த மக்களோட யோசனையும் இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. இந்த சின்ன பொண்ணு பாட்டுல தான் தெற்கு சீமையோட கதை இருக்கு. வாக்க வரப்பு பாட்டு பாடும்.
பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் ஆக்கணும்னா பூமி தாங்குமா? மனுஷன் பேராசைக்கு பூமி போதுமா? மனுஷன் ஆக்கணும்னா பூமி தாங்குமா?